ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துக்கு ராகு வந்தார்னு வைங்களே, பதவியில் வந்து திடீர் மாற்றங்களை கொடுப்பார். அதாவது இருக்கிற பதவியிலிருந்து அடுத்த நிலை அப்படின்னு உயரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது. ஆனால் அடுத்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒருபடி ஏறுங்கிறது அப்படிங்கிறது மறுபடி ஏறலாம். அதாவது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு வந்து ஒருபடி முன்னேறது அப்படிங்கிறது உண்மை. ஆனால்
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதே மாதிரி ஞானகாரகன் கேது பகவான் அதே தேதியில வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பின்னோக்கி பயிற்சியாகிறாரு. இந்த மாதிரி பயிற்சியாகக்கூடிய இந்த கிரக பயிற்சி ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சியாகிறாரு. பத்தாம் இடத்துக்கு ராகு வந்தார்னு வைங்களே, பதவியில் வந்து திடீர் மாற்றங்களை கொடுப்பார். அதாவது இருக்கிற பதவியிலிருந்து அடுத்த நிலை அப்படின்னு உயரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது. ஆனால் அடுத்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒருபடி ஏறுங்கிறது அப்படிங்கிறது மறுபடி ஏறலாம். அதாவது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு வந்து ஒருபடி முன்னேறது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் எடுத்துடனேயே ஒம்பது படி முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆச்சரியமான நன்மைகளை அலுவலகத்தில் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தில் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மரியாதையான பதவிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, அதாவது இந்த படிப்புக்கு இந்த கல்விக்கு இந்த பதவி அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய திறமை, அந்த அலுவலகத்தில் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக உத்தியோகம் பார்க்குறீங்க, அதில் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கிறீங்க. கல்வி அந்த புத்தகத்துக்கு மேலே மிகப்பெரிய நம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதலாளிக்கு பதிய வச்சதுனால முதல் தலைமை பொறுப்பு, முதன்மை நிர்வாக பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். உங்களை விட அதிகமாக படித்தவங்கெல்லாம் உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு, வாழ்வாதாரத்தில் உயர்வுகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
ராகு பகவானை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய வீடு நட்பு வீடாக இருக்கிறதுனால அந்த பத்தாம் இடத்துல வந்து மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் கேது பகவான் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உடல் ரீதியான வகையில் தொந்தரவு, இரவு நேரங்களில் அதிகமான யோசனைகள், வரவு அதிகமாக இருக்கும்போது தேவையில்லாத குழப்பங்கள், இந்த சொத்து வாங்கலாமா இந்த வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் பயிற்சி இருந்துட்டு இருக்குது. ஆக ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு அசுப பலன்களை கொடுக்காம மிகப்பெரிய அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் உடல் ரீதியான வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய பயிற்சியாக அமையுது.
சூப்பர் சார். நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஹெல்த்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த குலதெய்வ விருட்சம் அவங்களுக்கு எந்த மாதிரியான மேன்மை அளிக்கவையா இருக்கு சார்?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் இப்போ ராகு கேது பயிற்சியை சொல்லும் பொழுது ரிஷப ராசிக்கு ராகு வந்து மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கேது பகவான் ஓரளவு அலைச்சலை கொடுக்கக்கூடிய, உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு கிரகம் நல்லா இருந்தது அப்படின்னா மறு கிரகம் உங்களுக்கு வந்து ஒரு சில உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான அனுபவங்களில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம் வராமல், கஷ்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வரலாம், ஆனால் அந்த கஷ்டத்தின் மூலமாக நம்ம அடையாளம் தெரியாமல் போகாமல் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் வென்று அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதாவது உங்களுடைய முகவரி அப்படிங்கிறது வந்து உலகுக்கு தெரியப்படுத்தக்கூடிய, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
சூப்பர் சார். இந்த குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.